அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்தவர்களே, கடந்த வகுப்புகளிலே ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்களில் அல்லாஹ்வை பற்றிய இறை விசுவாசத்தையும், மலக்குமார்களை பற்றிய இறை விசுவாசத்தையும், வேதங்களை பற்றிய இறை விசுவாசத்தையும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஈமானின் கடமைகள் நாலாவது கடமையான ரசூல்மார்களை பற்றிய இறை விசுவாசத்தை பார்ப்போம். இந்த ரசூல்மார்களை பற்றிய இறை விசுவாசம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு சமுதாயத்தினர்களுக்கும் ஒரு தூதரை அனுப்பி வைத்திருக்கிறான் என்று விசுவாசம் கொள்ள வேண்டும். அவர்கள் அனைவரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்க வேண்டும், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்ற அந்த ஏகத்துவத்தை மக்களுக்கு அழைத்து கொண்டே இருந்தார்கள். அதே போன்று அந்த ஏகத்துவத்துக்கு முரணாக வரக்கூடிய அனைத்து விடயங்களையும் தடுத்தார்கள். எல்லா ரசூல்மார்களும் அல்லாஹுவை பயப்பட்டு அஞ்சி நம்பிக்கையாளர்களாக வாழ்ந்தார்கள். அதே போன்று அனைத்து ரசூல்மார்களும் தூதர்களும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தவற்றை மக்களுக்கு எத்தி வைத்து விட்டார்கள், அதனை சொல்லிக் கொடுத்து விட்டார்கள். எந்த விடயத்தையும் அல்லாஹ் அறிவித்த எந்த விடயத்தையும் அவர்கள் அதை மறைக்கவோ அல்லது மாற்றவோ அவைகளில் தாங்களாக நினைத்து எதையும் கூட்டவோ குறைக்கவோ இல்லை என்பதை நாம் இறை விசுவாசம் கொள்ள வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது ருசுலம் முபஷ்ஷிரீன வமுன்சிரீன, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தூதர்களை நன்மையை கொண்டு, அதாவது சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறக்கூடியவர்களாகவும் நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் மக்களுக்கு அல்லாஹ் அனுப்பி வைத்தான். எனவே தூதர்களாக அனுப்பப்பட்டவர்கள் நன்மையை ஏவி தீமையை தடுப்பதற்காகத்தான் அனுப்பப்பட்டுள்ளார்கள் என்பதை இந்த குர்ஆன் வசனத்தினூடாக புரிந்து கொள்ளலாம். இன்னும் ஒரு வசனத்திலே குறிப்பிடுகின்ற போது வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, நாம் ஒவ்வொரு சமுதாயத்தினர்களுக்கும் ஒரு தூதரை அனுப்பி வைத்தோம். அனிஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத், அதாவது அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அதற்கு மாற்றமானவைகளை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தூதரை அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே இந்த தூதர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையிலே பெயர் கூறி நாம் விசுவாசம் கொள்ள வேண்டியவர்கள் அல் குர்ஆனிலே எந்தெந்த தூதர்களை பெயர் கூறி அழைக்கப்பட்டிருக்கின்றதோ அவைகளை பெயர் கூறி நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். உதாரணமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இன்னும் ஏராளமான நபிமார்களுடைய தூதர்களுடைய பெயர்கள் அல் குர்ஆனிலே வந்திருக்கிறது. அவைகளை பெயர் கூறி நாம் விசுவாசிக்க வேண்டும்.
இந்த தூதர்களில் யாராவது ஒருவரை ஒருவர் பொய்ப்பிப்பார் என்று சொன்னால், மறுப்பார் என்றால் அனைத்து தூதர்களையும் மறுத்ததாகத்தான் கருதப்படும். ஏனென்றால் அல் குர்ஆன் கூறுகிறது, அதாவது சில ஒவ்வொரு சமுதாயத்தினர்களும் அந்தந்த தூதர்களை மறுக்கக்கூடிய சிலர்கள் இருந்து கொண்டே இருந்தார்கள். கத்தபத் கௌமு நூஹினில் முர்சலீன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் அவர்களை பொய்ப்பித்தார்கள். கத்தபத் ஆதுனில் முர்சலீன், ஆத் சமுதாயத்தினர்கள் அவர்களுடைய நபியை பொய்ப்பித்தார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அந்தந்த காலத்திலே வந்த அந்த சமுதாயத்துக்குரிய நபியை, தூதரை ஒருவர் பொய்ப்பித்தார் என்றால் அனைவரையும் பொய்ப்பித்ததாகத்தான் கருதப்படும். ஒருவரை மறுத்தாலும் அனைவரையும் மறுத்ததாகத்தான் கருதப்படும். எனவே ஒவ்வொரு தூதர்களுடைய காலத்திலே வாழ்ந்த மக்கள் அந்த தூதரை விசுவாசம் கொள்வதோடு அதற்கு முன்னால் வந்த தூதர்களையும் விசுவாசிக்க வேண்டும். எனவே இந்த பொய்ப்பித்தல் என்பது ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலும் நடைபெற்றுள்ளது என்பதை காணலாம். எனவே ஒருவரை பொய்ப்பித்தால் அனைவரையும் பொய்ப்பித்ததாக கருதப்படும் என்பது எதனால் என்றால், மார்க்கம் என்பது ஒன்று, அனைத்து நபிமார்களும் கொண்டு வந்த செயல்பாடுகள் ஒன்றாகத்தான் இருந்தது. அந்த வேதங்களை கொடுத்தவனும் தூதர்களை அனுப்பியவனும் ஒருவனாக இருக்கின்றான் என்பதால் ஒன்றை பொய்ப்பித்தால் அனைத்தையும் பொய்ப்பித்ததாகத்தான் கருதப்படும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தூதர்களில் இறுதியானவர்களாக முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலல்லாஹி வஹாத்தமன் நபியீன். நபி அவர்களை பற்றி கூறும்போது நபிமார்களில் முத்திரையாக இறுதியானவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வருகையை தொடர்ந்து இதற்கு முன்னால் வந்த அனைத்து மார்க்கங்களும் மாற்றப்பட்டு விட்டது. இறுதியாக வந்த இந்த முஹம்மது நபியுடைய மார்க்கம்தான் பின்பற்றப்பட வேண்டும் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. இஸ்லாம் அல்லாத ஒரு மார்க்கத்தை யாராவது தெரிவு செய்தால் அதனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், மறுமையிலே அவன் நஷ்டவாதியாகத்தான் கருதப்படுவான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, என்னை பற்றி இந்த உம்மத்தில் ஒரு யூதனோ ஒரு கிறிஸ்தவனோ என்னை பற்றி கேள்விப்பட்டு அதனை என்னை விசுவாசம் கொண்டு நான் கொண்டு வந்ததை இறை விசுவாசம் கொள்ளாமல் அதே நிலையில் அவன் மரணித்தால் அவன் நரகவாதியாகத்தான் இருப்பான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பின்னால் அவரைத்தான் தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர் கொண்டு வந்த மார்க்கத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை தான் வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். யாராவது ஒருவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை தவிர வேறு ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வாராக இருந்தால், அல்லது அதற்கு பின்னால் இன்னும் ஒரு மார்க்கம் இன்னும் ஒரு தீன் வரும் என்று நம்பினால் அவர் காஃபிர், இறை நிராகரிப்பாளராக கருதப்படுவார். காரணம், அவர் அல் குர்ஆனை மறுத்தவராகவும் அஸ்-சுன்னாவை மறுத்தவராகவும் முஸ்லிம்கள் அனைவருடைய உலமாக்களுடைய அறிஞர்களுடைய கருத்தை மறுத்ததாகவும் கருதப்படும். எனவே இந்த தூதர்களுடைய ஈமானை பற்றி நாம் பார்க்கின்ற போது இந்த ரசூல்மார்களை நாம் நேசம் கொள்ள வேண்டும், அவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும். ரசூல்மார்களுக்கு எதிராக யாராவது மாற்றமான கருத்துக்களை சொன்னால் அவைகளை மறுக்க வேண்டும். இது ஒரு முஸ்லிமுடைய கடமையாக இருக்கிறது. அதே போன்று இந்த தூதர்மார்களுடைய இறை விசுவாசத்தை பற்றி பார்க்கின்ற போது அல் குர்ஆனிலே ரசூல்மார்களுடைய என்னென்ன வரலாறுகள் கூறப்பட்டிருக்கிறதோ அவைகளை நாம் படித்து அவைகளை ஈமான் கொள்ள வேண்டும். அஸ்ஸுன்னா நபி அவர்களுடைய வாழ்விலே எவைகளெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகளை நம்ப வேண்டும். இவைகளை நாம் படித்து வாழ்விலே படிப்பினை பெற வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது வகுல்லன் நகுஸ்ஸு அலைக மின் அம்பாஇர் ருசுலி மா நுசப்பித்து பிஹி ஃபுஆதக், அதாவது உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அல் குர்ஆனிலே அவர்களுடைய வரலாறுகளை கூறியிருக்கிறோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அந்த வரலாறுகளை படித்து வாழ்விலே அவைகளை பின்பற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். உலாயிகல்லதீன ஹதல்லாஹு ஃபபிஹுதாஹு முக்ததி, அவர்களைத்தான் அல்லாஹ் நேர்வழி காட்டியிருக்கிறான், அவர்களை பின்பற்றுங்கள் என்று அல் குர்ஆன் மூலமாக அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். எனவே அல் குர்ஆனிலே தூதர்களை எவ்வாறு பின்பற்ற வேண்டும், எவ்வாறு இறை விசுவாசம் கொள்ள வேண்டும் என்று அல் குர்ஆன் கூறியிருக்கிறதோ அந்த வகையிலே அவர்களை இறை விசுவாசம் கொண்டு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பின்பற்றி அவைகளை வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.